தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தண்ணி வந்துட்டு எவ்வளோ இல்லை, தண்ணி வீடு உள்ள வருது.
இந்த மாதிரி ஆத்தா குளம்லாம் தண்ணி வந்துட்டுங்க. ஊரெல்லாம் தண்ணி பூந்துட்டு ராத்திரிலேருந்து பெய்யுது மழை, எல்லாம் வெளியில் நிற்கிறாங்க. தண்ணி வீடு வீடாக பூந்து தண்ணி பூந்துட்டு சோறோட எல்லாமே வெளியில் கிடக்கும். வந்து பாருங்க, நடக்கவே முடியல, அவ்வளோ தண்ணி இருக்குது. இது வந்து நல்லா செஞ்சு கொடுங்க ஏதாச்சும் வந்து.
என்ன பிரச்சனை இந்த சைடில்?
இந்த தண்ணி இந்த குளத்தால தான் நம்பி பிரச்சனை. ம் இந்த குளம் தான் நம்பி தான் வீட்டுக்குள்ளே வந்துட்டு நாக்கு பூச்சி பாம்பு கிம்பெல்லாம் மண்டுதுங்க.
எவ்வளோ
ராத்திரிலாம் தூக்கமே இல்லை.
எவ்வளோ வீடு மொத்தம் இருக்குது?
நூறு வீடு இருக்கும்.
ம்
ம்
எல்லா வீட்லேயும்.
எல்லா வீட்லேயுமே தண்ணி பூந்துட்டெல்லாம் தெருவெல்லாம் இதாக நிற்கிறோம். வீட்டுக்கு இந்த தண்ணியில் தான் கிடக்கும்.
எங்களுக்கு வந்து ஒவ்வொரு மழைக்காலமும் பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை இருக்குது. வருஷம் வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம். அதிகமாக மழைக்காலம் வர்றப்ப, மழை தூர்றப்ப பிள்ளைங்களையெல்லாம் வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொ குளத்த தூர்வாரினாலே போதும், எங்களுக்கு வந்து பிரச்சனையே இருக்காது.